வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் SV Vetrimugan பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் 2 நோபல் பரிசுகள் பெற்ற மேடம் மேரி கியூரி அவருடைய ஜாதகத்தை கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். ஜாதகர் இளம் வயதில் வறுமையை சந்திச்சார், போராட்டங்களை சந்திச்சார். தன்னுடைய அறிவாற்றல் ஆராய்ச்சி திறனை அடிப்படையாக கொண்டு பல அரிய கண்டுபிடிப்புகளை செய்தார். மேடம் மேரி கியூரி இவங்க பிறந்தது 7 நவம்பர் 1867. பிறந்த நேரம் மதியம் 12 மணி. வார்ஷாவில் பிறந்திருக்காங்க, போலாந்து நாட்டில். அயனம்சா கேபி இவர் பிறக்கும்போது குருமகதசை இருப்பு 10 வருடங்கள் 7 மாதங்கள் 10 நாட்கள். ஜாதகர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காங்க. லக்ன பாகையை ஆராயணும். லக்னப்பாகை ஒரு மனிதர் செல்லக்கூடிய பாதையை அவருடைய விருப்பத்தை சொல்லும். லக்னப்பாக தனுசு ராசியில் 20 டிகிரி 18 நிமிடங்கள் 21 வினாடிகள் குருவுடைய மண்டல பிரிவுலையும் குருவுடைய சப்ளையுமே அமையுது. குரு பகவான் பரந்த அறிவிற்கும் ஆழ்ந்த ஞானத்திற்கும் அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கும் ஆராய்ச்சி துறைக்கும் அடிப்படையான கிரகம் குரு. இவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியாகி லக்ன பாகையை ஆளக்கூடிய முக்கிய கிரகமாக அமைகிறாரு. குரு லக்ன பாவமான கும்பராசியில் 06 டிகிரி 0 நிமிடங்கள் 17 வினாடிகள் சுக்கிரனுடைய மண்டலம் ஏறி இருக்காரு. இவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் 5, 10 ஆகிய பாவங்களுக்கு அதிபதியாகி 10வது பாவமான விருச்சக ராசியில் 03 டிகிரி 35 நிமிடங்கள் 9 வினாடிகள் சுக்கிரன் தன்னுடைய சொந்த மண்டலத்திலையும் சொந்த சப்ளையும் இருக்காரு. லக்னாதிபதி குரு ஏறி இருக்கக்கூடிய மண்டல அதிபதி 5, 10க்கு அதிபதியாகி 10வது பாவத்தில் இருக்கிறதால ஜாதகர் உலக புகழ் பெற்றார். கிரகங்கள் ஏறி இருக்கக்கூடிய மண்டல உபப்பிரிவுகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் குருவுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்ளையும் இருக்கார். சந்திரன் சனியுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்ளையும் இருக்கார். செவ்வாய் சூரியனுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்ளையும் இருக்கார். புதன் செவ்வாயுடைய மண்டலத்திலையும் சனியுடைய சப்ளையும் இருக்கார். குரு சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்ளையும் இருக்கார். சுக்கிரன் சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய ஓன் சப்ளையும் இருக்கார். சனி கேதுவுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்ளையும் இருக்கார். ராகு கேதுக்கள் ராகுவுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்ளையும் இருக்காங்க. கிரகங்கள் மண்டலம் வாயிலாக குறிக்காட்டக்கூடிய பாவ குறிகாட்டிகளை காண்போம். சூரியன் 1, 3, 12 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும், 4, 6, 7, 10, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்ளாட் வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. சந்திரன் 2, 10 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும், 5, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. செவ்வாய் 9வது பாவத்தை மண்டலம் மற்றும் சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. புதன் 4, 6, 7, 10, 11 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 2, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. லக்கினாதிபதியான குரு 5, 10 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 2, 8 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. 10வது அதிபதியான சுக்கிரன் 5, 10 ஆகிய பாவங்களை மண்டலம் மற்றும் சப்லாடு வாயிலாக பலமாக குறிகாட்டுறாரு. இரண்டாம் அதிபதியான சனி 2, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகளை மண்டலம் வாயிலாகவும் 2, 8 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாக குறிகாட்டுறாரு. ராகு 8, 9 ஆகிய பாவ குறிகாட்டிகளை மண்டலம் வாயிலாகவும் 1, 3, 12 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. கேது 2, 8, 10 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 1, 3, 12 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. இவருடைய ஜாதகத்தில் குரு லக்னம் மற்றும் 7வது பாவ ஆரம்ப முனையின் சப்லாடாக வராரு. குரு 5, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகளை மண்டலம் வாயிலாகவும் 2, 8 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. குருவுடைய 2, 5, 10 பாவ குறிகாட்டிகள் ஜாதகர் புகழோடு இருந்ததை குறிகாட்டும். இவருடைய ஜாதகத்தில் 6, 7, 9 பாவங்களுக்கு அதிபதியான புதன் 2, 3, 4, 8, 9, 10 ஆகிய பாவ ஆரம்ப முனைகளுக்கு சப்லாடாக வராரு. புதன் 9வது பாவத்துக்கு அதிபதியாகிறாரு. 9வது பாவம் இவருடைய பரந்த அறிவு, ஆராய்ச்சி மனப்பான்மை ஆகியவற்றை குறிக்கும். புதன் 4, 6, 7, 10, 11 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 2, 10 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. புதன் 6, 9க்கு அதிபதியாகி 2, 6, 10, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகளை தொடர்பு கொள்வதன் வாயிலாக ஜாதகர் அறிவின் மேன்மையாலும் ஆராய்ச்சி திறமையாலும் உலக பிரசித்தி பெற்றார். புதன் இவருடைய ஜாதகத்தில் 6, 9க்கு அதிபதியாகி 2, 3, 4, 8, 9, 10 ஆகிய பாவ ஆரம்ப முனைகளுக்கு சப்லாடா வருவதோடு 2, 6, 10, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகளை தொடர்பு கொள்வதால் இவர் அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து உலக பிரசித்தி பெற்றார். 5, 11 ஆகிய பாவ ஆரம்ப முனைகளுக்கு சூரியனே சப்லாடா வராரு. சூரியன் 1, 3, 12 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 4, 6, 7, 10, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. சனி 6, 12 ஆகிய பாவ ஆரம்ப முனைகளுக்கு சப்லாடா வராரு. சனி 2, 8, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகளை குறிகாட்டுறாரு. மேரி கியூரி அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில முக்கியமான சம்பவங்களை விம்சோத்திரி தசாபுத்தி அமைப்பில் பொருத்தி பார்ப்போம். ஜாதகர் பள்ளி பருவ காலங்களில் வறுமையாலும் சோதனையாலும் பீடிக்கப்பட்டார்.
இவருக்கு குருமகதசை இருப்பு 10 வருடங்கள் போக அதை தொடர்ந்து வந்த சனி தசை 19 வருடங்கள் ஆக 29 வயது வரை இவருடைய வாழ்க்கை போராட்டக்களமாகவே இருந்தது. தசாநாதனாக வரக்கூடிய குரு 2 8 பாவ குறிகாட்டிகளை சப்ளாட் வாயிலாக குறிகாட்டுவதும், சனி 2 8 பாவ குறிகாட்டிகளை சப்ளாட் வாயிலாக குறிகாட்டுவதுமே இதற்கு முக்கிய காரணமாக அமையுது. எட்டாவது பாவ குறிகாட்டி போராட்டத்தை குறிக்கும். ஜாதகர் 1891ஆம் ஆண்டு தன்னுடைய நாட்டை விட்டு வெளியேறி பிரான்ஸ் நாட்டுக்கு குடிபெயர்ந்தார். சனி மகா தசையில் செவ்வாய் புத்தியில் தசா நடத்தக்கூடிய சனி 2 8 10 ஆகிய பாவ குறிகாட்டிகளை குறிகாட்டுறாரு. சனி கேதுவுடைய சப்ல இருக்கார். கேது 3 12 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்லாடு வாயில குறிகாட்டுறாரு. புத்தி நடத்தக்கூடிய செவ்வாய் ஒன்பதாவது பாவத்தை மண்டலம் மற்றும் சப்லாடு வாயில பலமாக குறிகாட்டுறாரு. 3 9 12 பாவ குறிகாட்டிகள் இடப்பெயர்ச்சியவும் வெளிநாட்டு பயணத்தையும் குறிக்கும். ஜாதகர் ஜூலை 1895ஆம் ஆண்டு பெரிக்யூரி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சனி தசை குரு புத்தியில தசா நடத்தக்கூடிய சனி இரண்டாவது பாவத்தை பலமாக குறிக்காட்டுறாரு. இரண்டாவது பாவம் திருமணத்துக்கு ஏற்ற பாவம். இரண்டாவது பாவம் குடும்பஸ்தானம். புத்தி நடத்தக்கூடிய குரு லக்னாதிபதியாகி 5 10 ஆகிய பாவங்களை சுக்கிரனுடைய மண்டலம் வாயிலாக குறிகாட்டுறாரு. சுக்கிரன் கலத்திர காரகன். ஐந்தாவது பாவ குறிகாட்டி ஏழாவது பாவமாகிய கலத்திர ஸ்தானத்திற்கு லாபஸ்தானமாக அமைவதால் ஐந்தாவது பாவ குறிகாட்டி திருமணத்துக்கு ஏற்ற குறிகாட்டி. புத்தி நடத்தக்கூடிய குரு 2 5 ஆகிய பாவங்களை பலமாக குறிகாட்டுறாரு. ஜாதகருக்கு 12 செப்டம்பர் 1897ஆம் ஆண்டு முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்தது. புதன் தசா புதன் புத்தியில் தசா நடத்தக்கூடிய புதன் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகி 2 7 11 ஆகிய பாவ குறிகாட்டிகளை பலமாக குறிகாட்டுறாரு. 2 7 11 ஆகிய பாவ குறிகாட்டிகள் குழந்தை பிறப்பிற்கு துணை செய்யும் பாவ குறிகாட்டிகள். ஜாதகர் அறிவியல் கண்டுபிடிப்பான ரேடியம் மற்றும் பொலேனியம் ஆகியவற்றை 1898ஆம் ஆண்டு கண்டுபிடித்தார். புதன் தசை புதன் புத்தியில் இவருக்கு புதன் மகா தசை மிகப்பெரிய யோகத்தை செய்தது. இவருடைய ஜாதகத்தில் புதன் 2 3 4 8 9 10 ஆகிய பாவங்க ஆரம்ப முனைகளுக்கு சப்லாடா வந்ததை ஏற்கனவே கவனித்தோம். புதன் மகாதச புதன் புத்தியில் இவர் அறிவியல் கண்டுபிடிப்பான ரேடியம், பொலேனியம் ஆகியவற்றின் வாயிலாக உலக பிரசித்தி பெற்றார். இவருடைய ஜாதகத்தில் புதன் 6, 7, 9 பாவங்களுக்கு அதிபதி என்பதை கவனிக்கணும். புதன் 9வது பாவாதிபதியாகி 2, 6, 10, 11 ஆகிய முன்னேற்றம் தரக்கூடிய பாவங்களை பலமாக தொடர்பு கொள்வதை காணலாம். மேடம் மேரி கியூரி அவர்களுக்கு டிசம்பர் 1903ஆம் ஆண்டு புதன் தசை சந்திரபுத்தியில் நோபல் பரிசு கிடைத்தது. தசா நடத்தக்கூடிய புதன் 2, 6, 10, 11 ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுவதையும், புத்தி நடத்தக்கூடிய சந்திரன் 2, 5, 10 ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுவதையும் கவனிக்க முடியும். சந்திரனுடைய 5வது பாவ குறிக்காட்டி ஜாதகருடைய பரிசு பொருட்களை குறிக்கும். 6, 10, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகள் இவருக்கு கிடைக்கப்பெறும் உலக அங்கீகாரத்தை குறிக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, ஸ்டேட்டஸ் எல்லாமே 10வது பாவம் தான் குறிக்கும். ஏப்ரல் 19 1906ஆம் ஆண்டு இவருடைய கணவர் சாலை விபத்தில் மரணமடைகிறாரு. புதன் தசை செவ்வாய் புத்தி குருவுடைய அந்தரத்தில். தசா நடத்தக்கூடிய புதன் 6வது பாவத்துக்கு அதிபதியாகி 6, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகளை மண்டலம் வாயிலாக குறிகாட்டுறாரு. 6, 10 ஆகிய பாவ குறிகாட்டிகள் இவருடைய கணவரை குறிக்கக்கூடிய 7வது பாவத்திலிருந்து கணக்கிடும்போது ஜாதகருடைய 10வது பாவம் இவருடைய கணவருக்கு 4வது பாவமாகவும், ஜாதகருடைய 6வது பாவ குறிகாட்டி இவருடைய கணவருக்கு 12வது பாவமாகவும் செயல்படுவதை காண முடியும். தசாநாதன் புதன் குறிக்கக்கூடிய 2வது பாவ குறிகாட்டி இவருடைய கணவருக்கு 8வது பாவமாக, அதாவது விபத்தை தரக்கூடிய பாவமாக அமைவதை காண முடியும். இவருடைய ஜாதகத்தின் வாயிலாக இவருடைய கணவருக்கு 4, 8, 12 ஆகிய துர்ஸ்தானங்கள் செயல்படுவதை கவனிக்கலாம். 4, 8, 12 பாவ கூட்டு விளைவு விபத்தை ஏற்படுத்தும், கோர மரணத்தை ஏற்படுத்தும்னு சென்ற பதிவுகளில் பார்த்துருக்கோம். புத்தி நடத்தக்கூடிய செவ்வாய் விபத்துக்கு காரகத்துவம் பெற்ற கிரகம். செவ்வாய் குறிக்காட்டக்கூடிய 9வது பாவ குறிகாட்டி ஜாதகருடைய கணவருக்கு 3வது பாவத்தை குறிக்கும். 3வது பாவம் போக்குவரத்தை குறிக்கும், குறுகிய கால பயணத்தை குறிக்கும். அந்திரம் நடத்தக்கூடிய குரு 10வது பாவ குறிகாட்டிய மண்டலம் வாயிலாகவும் 2வது பாவ குறிகாட்டிய சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. ஜாதகருடைய 10, 2 ஆகிய பாவ குறிகாட்டிகள் ஜாதகருடைய கணவருக்கு 4, 8ஆக அமைவதை காணலாம். 4, 8, 12 ஆகிய பாவ கூட்டு விளைவுகள் தசாபுக்திகளில் வலுப்பெறும்போது விபத்தை, துர்மரணத்தை ஏற்படுத்தும். மேரி கியூரி அவர்களுக்கு 1911ஆம் ஆண்டு இரண்டாவது நோபல் பரிசு கிடைத்தது புதன் மகாதசையில் குரு புத்தியில். தசா நடத்தக்கூடிய புதன் 6 9க்கு அதிபதியாகி 2 6 10 11 ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. புத்தி நடத்தக்கூடிய குரு 2 5 10 ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. தசா புக்திகளில் 2 5 6 10 11 ஆகிய பாவங்கள் பலமாக செயல்படுவதை காண முடியும். இவர் ஒருவரே அறிவியல் துறையில் ரெண்டு வெவ்வேறு துறைகளில் நோபல் பரிசு பெற்ற ஒரே பெண்மணி ஆவார். உலக நோபல் பரிசு வரலாற்றில் இவருடைய ரெக்கார்டை இன்னும் யாரும் பிரேக் பண்ணலை, எதிர்காலத்தில் பிரேக் பண்ணவும் முடியாது. அளப்பெரிய உலக சாதனைகளுக்கு சொந்தக்காரரான மேரி கியூரி ரேடியம் தாக்குதல் காரணமாக புற்றுநோய் ஏற்பட்டு 4 ஜூலை 1934ஆம் ஆண்டு சுக்கரதச புதன் புத்தி புதனுடைய அந்தரத்தில் இறந்து போகிறாங்க. தசா நடத்தக்கூடிய சுக்கிரன் 5 10 ஆகிய பாவங்களை மட்டுமே குறிகாட்டுறாரு. புத்திநாதனாகவும் அந்திரநாதனாகவும் செயல்படக்கூடிய புதன் 6ஆம் இடத்துக்கு அதிபதியாகி 6 7 2 ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. 2 6 7 ஆகிய பாவ குறிகாட்டிகள் நோயினால் ஏற்படக்கூடிய மரணத்தை குறிக்கும். மற்றொரு ஜோதிட காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.